வணக்கம் காய்ஸ். யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரப்பு எட்டு லட்சம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு பரப்பு காணியானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. இந்த காணி சரியாக எங்கே அமையப்பெற்று காணப்படுகின்றது, இது என்ன விலைக்கு விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது என்கின்ற தகவலோடு, ஆம், நான் தான் உங்கள் யாழ்ப்பாண டீ கடை தோழன். அதாவது நீங்க பார்த்து கொண்டிருக்கின்ற பாதை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமராட்சி பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்கோளம் என்ற இடத்துல அமைந்துள்ள மாயவன் தீர்த்தக்கணி வீதி. இந்த வீதியிலிருந்து இரண்டாவது காணி தான் விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த காணியின் அளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணியின் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு பரப்பு காணி. இந்த காணியை பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணி மாயவன் தீர்த்தக்கணி வீதியில இருந்து இரண்டாவது காணியாகத்தான் அமையப்பெற்று காணப்படுகின்றது. இந்த பாதையை பார்த்தோம்னு சொன்னால் பெரிய வாகனங்கள், டிப்பர் கனரக வாகனங்கள் போய் வரக்கூடிய ஒரு பாதையாகத்தான் இந்த பாதையானது காணப்படுகின்றது. இந்த காணிக்கு அயல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் குடிமனைகள் காணப்படுறதால வந்து இந்த காணிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து வீடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனரால் சொல்லப்படுற விலை வந்து ஒரு பரப்பு எட்டு லட்சம் ரூபாய் மாத்திரமே. இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாகத்தான் காணப்படுகின்றது. இந்த காணி சம்பந்தமான நீங்கள் மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணி சம்பந்தமான சகல விடயங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய சகல ஆவணங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான முறையில வந்து காணப்படுகின்றது. இது போன்ற காணிகள் வீடுகள் விற்பனை வாங்குற சம்பந்தமான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள்.